அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மடிக்கணினி இணையம் போன்ற ஊடகங்கள் வாயிலாக போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாக்கின்ற அன்பான போட்டித் தேர்வு ஆழ்வார்களே, தேர்வு பற்றிய விழிப்புணர்வு என்ற எபிசோடில் இன்றைய எபிசோடில் இந்த வீடியோ தொகுப்புல சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் காலியாக உள்ள அலுவலக மற்றும் நீதிபதிகளின் உதவியாளர்கள், கிளர்க், காவலர் உள்ளிட்ட பல்வேறு பணியிடங்களை நிரப்பதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குறிப்பாக ரூபாய் பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாய் முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு ஊதியம் வரை இந்த பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க கடைசி தேதி எப்பனா மே ஐந்தாம் தேதி. தேர்வு கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதி மே ஆறாம் தேதி. குறிப்பாக இதை வந்து நாம வெப்சைட்ல ஒன்லி த்ரூ ஆன்லைன் மோட், குறிப்பாக W W Madras high court dot T N dot G O dot in என்ற வெப்சைட்ல நாம டைரக்டா நம்ம என்ன பண்ணலாம், ஆன்லைன் மூலமாக இந்த தேர்வுக்கு நம்ம விண்ணப்பிக்கலாம். அப்போ சென்னை உயர் நீதிமன்றத்துல குறிப்பாக அலுவலக மற்றும் நீதிபதிகளின் உதவியாளர்கள், கிளர்க்கு, காவலர் உள்ளிட்ட அதிகமான வேக்கண்ட் தகுந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ரெக்ரூட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இது ஒரு புதிய வரவேற்பு. அப்ப இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துக்கான நோட்டிபிகேஷன் வந்து ஆறாம் தேதி விட்டுருக்காங்க, இந்த மாதம் ஆறாம் தேதி. லாஸ்ட் டேட் நம்ம சப்மிஷன் பண்ற அப்ளிகேஷன் எப்பனா, குறிப்பா இதுல வந்து என்னென்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா சென்னை உதய உயர் நீதிமன்றத்துல அப்போ சொப்தார் காலி பணியிடங்கள் பனிரெண்டு, அதே மாதிரி அலுவலக உதவியாளர் ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து நூத்தி முப்பத்தி ஏழு வேக்கண்ட், அதே மாதிரி வீட்டு உதவியாளர் ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட் எண்பத்தி ஏழு பணியிடங்கள், ரூம் பாய் ரூம் பாய் வந்து நான்கு, அப்புறம் தூய்மை பணியாளர் சொப்பர் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூன்று, தோட்ட பணியாளர்கள் இருபத்தி நாலு, வாட்டர்மேன் இரண்டு, சுகாதார பணியாளர்கள் நாற்பத்தி ஒன்பது, காவலர் நான்கு பேர். ஆக மொத்தம் இத்தனை பணியிடங்களுக்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. குறிப்பாக இவருடைய சம்பளம் ஏற்ற முறையை பார்த்தீங்கன்னா பதினைஞ்சாயிரத்தி எழுநூறுல இருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு ரூபாய் வரை. அதுவும் இல்லாம பிளஸ் ஸ்பெஷல் காம்பன்சென்சரி அலோன்ஸும் கொடுக்குறாங்க. அப்ப இதுக்கான விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து மே ஐந்தாம் தேதி. மே ஐந்தாம் தேதியும் இதற்கு விண்ணப்ப தேர்வு கட்டணம் செலுத்த வேண்டிய தேதி ஆறாம் தேதி, மே மாதம் ஆறாம் தேதி. அப்போ இந்த மெட்ராஸ் சென்னை உயர்நீதிமன்றத்துல வெளியிட்ட இந்த விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. எல்லாமே நம்ம W W dot Madras High Court M H C dot T N dot G O dot in. The direct recruitment for the post of number one personal assistant to the honourable judge, ரெண்டாவது private secretary to the registrar general, மூணாவது பர்சனல் அசிஸ்டன்ட் அதாவது டு the register, நாலாவது personal clerk the deputy registrar. இந்த நான்கு விதமான போஸ்டுக்கான அவர்களுடைய அசிஸ்டன்ட்களை தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப மெயினா வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே applicant applicant are strictly caution by verify fill the online application தான். அந்த அப்ளிகேஷன் முழுவதும் விண்ணப்பங்கள் எல்லாம் ஆன்லைன்ல தான் வரவேற்கிறாங்க. அப்ப நாம என்னன்னா ஃபில் பண்ணும்போது கேர்ஃபுல்லா நம்ம சப்மிட் பண்ணும்போது பிஃபோர் ஃபைனலா சப்மிட் பண்ணும்போது கேர்ஃபுல்லா எல்லா இன்ஃபர்மேஷனும் தகவலையும் சரியாக முறையில நாம என்ன பண்ணோம், விண்ணப்பித்து பூர்த்தி செய்து கரெக்டான முறையில நாம சப்மிட் பண்ண வேண்டும். ஏன்னா இது ஆன்லைன். அப்ப ஆன்லைன்ல நம்ம பண்றனால application submit through online mode, ஆன்லைன்ல மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனி அதர் மோடு வந்து பை போஸ்டோ கொரியரோ இமெயிலோ இதெல்லாம் என்ன பண்ண முடியாது. Accept by application submit through any other mode, okay, will not be entertained. அப்ப எந்த ரீசனுக்காகவும் ஃபர்தரா நம்ம என்ன பண்ண முடியாது, மற்ற முறையிலோ போஸ்ட்லயோ கொரியர்லோ இமெயிலோ நாம அனுப்ப முடியாது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா the applicant are advised to make use of only desktop அல்லது லேப்டாப்ல நீங்க பயன்படுத்தினா நல்லா இருக்கும். The application வந்து பார்த்தீங்கன்னா eligible and willing to apply for all the post. உங்களுக்கு என்ன தகுதிகள் கேட்டிருக்காங்களோ அந்த தகுதியின் அடிப்படையில் நீங்கள் இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ஆன்லைன் முறையில நீங்கள் அப்ளை அப்ளை பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இது வந்து குறிப்பா the person எங்க இருந்தெல்லாம் பண்ணலாம், state of Tamil Nadu and Union Territory of Puducherry, இவங்களும் என்ன பண்ணிருக்கலாம், அப்ளை பண்ணலாம். புதுச்சேரியில் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம் இல்லையா? பாண்டிச்சேரி, ஏன்னா இது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இல்லையா, மெட்ராஸ் ஹைகோர்ட். அதே மாதிரி disabled should not be less than forty percent. அதாவது டிசபிள்டு பர்சன் வந்து அவங்களுக்கு not be less than நாற்பது பர்சன்ட் கம்மி கீழே இருக்கக்கூடாது. ஓகே, அதே மட்டும் அது மட்டும் இல்லாம என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க பாரு, எவ்வளவு வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க, நம்பர் ஆஃப் வேகன்சி அந்த ஸ்கேல் ஆஃப் பே கொடுத்துருக்காங்க. Person assistant in the honourable judge, அது வந்து பே லெவல் டுவெண்ட்டி டூ, ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய் வரை. ஓகே, இருபத்தி எட்டு வேக்கண்ட். பிரைவேட் செக்ரட்டரி அவங்களுக்கும் வந்து பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே லெவலில் தான், பே லெவல் டூ ரெண்டு ஒரே ஒரு வேக்கண்ட். பர்சனல் அசிஸ்டன்ட் வந்து பதினாலு வேக்கண்ட், இவங்க பே லெவல் பதினாறுல வராங்க. பர்சனல் கிளர்க் வந்து பே லெவல் பத்துல வராங்க, நான்கு வேக்கண்ட்.
இல்லையா? அதுவும் கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் கொடுத்துருக்காங்க பாருங்க. Candidate should not have been born one ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னதாக, ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு and should have attain the eighteen year age. அப்போ ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர்கள் பதினெட்டு வயசு பூர்த்தி பண்ணியிருக்கணும். அதுல குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஏஜ் எஸ்சி எஸ்டிக்கு அண்ட் எஸ்சி எஸ்டி, அதாவது SC S C A Arunthathiyar and schedule tribes, M B C most backward class, அப்புறம் denotified community, backward class, backward class Muslim, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா candidate should not have been born before வந்து தொண்ணூத்தி எண்பத்தி எட்டுக்கு முன்னாடி அவர்கள் என்ன பிறந்திருக்கக்கூடாது. முப்பத்தேழு வயது அவர்கள் கம்ப்ளீட்டா இருக்கணும். Mini maximum age should not have completed. முப்பத்தேழு வயது அவர்கள் பூர்த்தி ஆகி அடைந்திருந்தவர்கள் பண்ண முடியாது. முப்பத்தேழு வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான். அதர் வந்து பார்த்தீங்கன்னா அதர் யாருன்னா குறிப்பா அதர் அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் வரவங்க எல்லாம், அதாவது யாருன்னா எஸ்சி எஸ்டிஏ, இந்த ஏற்கனவே S C S C A S T M B C D C B C B C M எல்லாம் அந்த கேட்டகரியில வராதவங்க அன்ரிசர்வ்டு கேட்டகரி, அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வர. அதே மாதிரி இன் இன் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஏற்கனவே இருக்கிறாங்க, அதாவது ஏற்கனவே இருக்கிறவங்க இன் சர்வீஸ் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு வயசு வரையும் அவர்கள் என்ன பண்ணலாம், இந்த வேலை பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி different able person disable should not be less than forty percent இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேனும் இதை அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் வந்து அவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரை. அடுத்ததாக இவங்களுக்கு யாருக்குமே no special age concession applicable for destitute விடோக்கெல்லாம் no special age concession கிடையாது. அதே மாதிரி பாருங்க, பர்சனல் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. Education qualification personal assistant to the honourable ஜட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரி, அதுல குறிப்பாக science, arts, commerce, engineering, medicine. அப்போ அவங்க என்ன டிகிரி எப்படி படிச்சிருக்கணும், ten plus two plus three அந்த பேட்டர்ன்ல அவங்க படிச்சிருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம typing and shorthand qualification must have பண்ணிருக்கணும். Candidate must have pass the government technical exam pass பண்ணிருக்கணும். English shorthand and English typewriting higher senior grade Tamil typewriting எல்லாம் முடிச்சிருக்கணும். அது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் அசிஸ்டன்ட் டு the ரெஜிஸ்டருக்கும் degree முடிச்சிருக்கணும். அதே மாதிரி டைப்பிங் ஷார்ட் ஹேண்ட் முடிச்சிருக்கணும். டெப்டி அதே same ten plus two three பேட்டர்ன்ல முடிச்சிருக்கணும் இல்லையா? எக்ஸாம் ஃபீஸ் பொறுத்தவரையும் இந்த பிசி பிசிஎம் எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுல இருந்து அந்தந்த போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வந்து வேரி ஆகுது. எக்ஸாம்பிள் பர்சனல் அசிஸ்டன்ட்டுக்கு ஆயிரத்தி இரநூறு, பிரைவேட் செக்ரட்டரிக்கு ஆயிரத்தி இரநூறு, அதே மாதிரி பர்சனல் அசிஸ்டன்ட் ஆயிரம் ரூபாய், பர்சனல் கிளர்க் வந்து எட்நூறு ரூபாய். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ அருந்ததிற்கும் எஸ்டிக்கும் total exemption, personal with disability டெஸ்டியூடியோக்கு exception, அவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அப்போ எஸ்சி எஸ்சிஏ எஸ்டிக்கும் அதாவது உடல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விதவைகளுக்கும் கைவிடப்பட்ட விதவைகளுக்கும் என்ன கிடையாது, ஃபீஸ் கிடையாது. மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்தவரையும் காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதாவது அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து குவாலிஃபைங் நேச்சர்ல இருக்கும். ரெண்டாவது ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவது வந்து வைவா வர்ஸ் இருக்கும். அப்ப அந்த காமன் ரிட்டன் எக்ஸாமுக்கு மினிமம் மார்க் வந்து நூத்தி ஐம்பது மார்க்கு. அந்த நூத்தி ஐம்பதுல பார்ட் ஏ வந்து ஐம்பது, பார்ட் ஏ வந்து அப்ஜெக்ட் டைம் இருக்கும், அதாவது எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் இருக்கும். அதுல தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா general English in common written எக்ஸாமா இருக்கும். வேற வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏல எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல தமிழ் எலிஜிபிலிட்டி அவங்களுக்கு யாருக்குன்னா பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு இருக்காது. அப்போ வந்து ஐம்பது கேள்விகள். அடுத்து வந்து ரெண்டாவது வந்து பார்ட் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட், அது டிஸ்கிரிப்ட்ல இருக்கும். குறிப்பா வந்து இங்கிலீஷ் டெஸ்ட் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண். அப்ப நூறு கூட்டல் ஐம்பது நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள். நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மணி நேரம், நூத்தி எண்பது மினிட்ஸ். அப்ப பார்ட் ஏ பொறுத்தவரை ஜென்ரல் தமிழ், அந்த ஜென்ரல் தமிழ்ல வந்து அப் டு எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்கும். தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய சிலபஸை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பார்ட் பி பொறுத்தவரை டிகிரி ஸ்டாண்டர்ட், அது எஸ்ஏ ரைட்டிங் ஆன் ஜென்ரல் டாபிக்ல இருந்து கேட்பாங்க. அதே மாதிரி ப்ரிசிஸ் ரைட்டிங் கேட்பாங்க, லெட்டர் ரைட்டிங் கேட்பாங்க, make your own sentence elaboration என்ற ஐந்து தலைப்புகளை உட்பட்டது. அப்ப நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்காங்க பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டுமே செப்பரேட்டா என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின் பார்ட் பி டிஸ்கிரிப்ட் டைப்ல இருக்கும். அதே நேரத்தில் candidate should get qualified part A and part B separately, ரெண்டுத்துலயும் ஒரு குறிப்பிட்ட மதிப்பெண் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்தவரையும் குறிப்பா வந்து அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எழுபது மார்க்கு, அதோட சேர்த்து ஷார்ட் அண்ட் அவுட்லைன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மார்க்கு, செவன்டி செவன்டி மார்க்ஸ் வந்து டிரான்ஸ்கிரிப்ஷன், வேற டென் மார்க்ஸ் வந்து ஷார்ட் அண்ட். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் மார்க் வந்து டைப்பிங் பேசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்து நாற்பத்தைந்து வேர்டு அவங்க நான் டைப் பண்றக்கூடிய கேப்பபிலிட்டி அவங்களுக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இங்கிலீஷ் ஷார்ட் அண்ட் கொடுத்துருக்காங்க, English shorthand, Tamil shorthand. அப்போ மெத்தட் ஆஃப் எவாலுவேஷன் எப்படி எடுக்கிறாங்கன்னா குறிப்பா டிடக்ஷன் மார்க்ஸ் எப்படி கிடைக்கும்னா ஃபுல் மிஸ்டேக் பண்ணா ஒரு மார்க்கு, ஆஃப் மிஸ்டேக் பண்ணா zero point five mark deduct பண்ணிடுவாங்க. ஓகே, அப்ப பார்த்தீங்கன்னா மீனிங் ஆஃப் ஆஃப் மிஸ்டேக்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ, இன்டர்சேஞ்ச் ஆஃப் ஆர்டிகலோ, சிங்குலர் புளூரல்ல தப்பு பண்ணாவோ, ஒமிஷன் ஆஃப் ஃபுல் ஸ்டாப்போ, placement of full stop in unwanted பிளேஸ்ல வச்சாவோ, இதெல்லாம் ஆஃப் மார்க்கு என்ன பண்ணுவாங்க, எடுத்துருவாங்க. அதே மாதிரி ஃபுல் மிஸ்டேக் பண்ணும்போது ராங் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்கன்னா வேர்டை வந்து அப்போ வந்து ஃபுல் மார்க் எடுத்துருவாங்க. ஃபுல் மார்க் ஃபுல் மிஸ்டேக் ஒரு mark, half mistake zero point five marks. அப்போ குறிப்பா வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்ட் வந்து என்ன கொடுத்திருக்காங்க, முழு பிழைகள், ஒரு சொல்லுக்கு பதிலாக வேறு சொல்லை எழுதுதல், ஓரிடத்தில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தேவையற்ற சொற்களை எழுதுதல் தமிழ்ல கொடுத்திருக்காங்க. அரை பிழைகள்னா ஒருமை பன்மை மாறுபடுது, முற்றுப்புள்ளி போடாதிருப்பது, தேவையிடத்தில் போடுவது, கால் பிழைகள் எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்போ இந்த இதுக்கெல்லாம் வந்து மார்க் வந்து for each mistake nature of mistake வந்து one point two five mark will be deducted. அப்ப நேச்சர் ஆஃப் மிஸ்டேக்னா unwanted addition repetition of letter. அப்ப correction made in pen or pencil, அப்ப பண்ணா கூட உங்களுக்கு நேச்சர் ஆஃப் மிஸ்டேக்கே எடுப்பாங்க.
தணிக்கையாளர் வந்தா இருபத்தேழு, அதாவது பார்த்தீங்கன்னா நீ வா ஐந்து ஸ்ட்ரோக் ஒரு வேர்ட்ல, கலா பாடுகிறார், இதெல்லாம் omission of word more than one வேர்டா இருக்கும்போது அப்போ டோட்டலா எல்லாமே உங்களுடைய செலெக்ஷன் ப்ரொசீஜரும் டீட்டெயில்டா அந்த நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்குறாங்க. அப்ப குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க்கில் இருந்து குறிப்பாக அலுவலக உதவியாளர்ல இருந்து நல்ல ஒரு போஸ்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சம்பளத்தை பெறுகின்ற ஊதிய உயர்வை பெறுகின்ற பே ஸ்கேல் இருபத்தி ரெண்டுல இருக்கிற இந்த அந்த பணியிடங்களுக்கு தான் இப்பொழுது உங்களுக்கு விண்ணப்பம் வரவேற்கிறாங்க. அப்ப place of placement of post பொறுத்தவரையும் principal seat of high court in Madras, Madurai bench, மதுரையிலும் கூட போடுவாங்க. எக்ஸாம் சென்டர் எங்கன்னா காமன் ரிட்டன் எக்ஸாம் வந்து ஸ்கில் டெஸ்ட் வைவா வர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. Date of common written exam skill exam எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு வந்து த்ரூவா வந்து மெயிலில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா common written exam skill test எல்லாம் கூட பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஆகவே தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடத்தும் இந்த விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் காலியாக உள்ள அலுவலக மற்றும் நீதிபதிகளின் உதவியாளர்கள், கிளர்க்கு மற்றும் காவலர்கள் உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு. இதற்கான கட்டணம் வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தேர்வு கட்டணம். எஸ்சி எஸ்டிஏ எஸ்சிஏக்கும் பிளஸ் வந்து விதவைகளுக்கும் தேர்வு கட்டணத்திலிருந்து விலக்கு. குறிப்பாக இதனுடைய சம்பளம் வந்து பதினைந்தாயிரத்தி எழுநூறுல இருந்து பதினைந்தாயிரத்தி எழுநூறு வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு. குறிப்பாக விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்தோன்னா மே ஐந்தாம் தேதி. அதுக்கான விண்ணப்புக்கான கட்டணம் செலுத்துவதற்கு மே ஆறாம் தேதி. அது எல்லாமே இது ஆன்லைன் மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன். அப்போ எல்லாமே இது உங்களுக்கு ஆன்லைன்ல தான் இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. அடுத்ததாக அடுத்த ஒரு கால் ஃபார் என்னன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து முன்னூத்தி ஒன்பது முன்னூத்தி ஒன்பது வே பணியிடங்களுக்காக Junior Executive, குறிப்பா ஏர் டிராபிக் கண்ட்ரோல்ல முன்னூத்தி ஒன்பது பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அதுவும் குறிப்பா government of India public sector என்டர்பிரைசஸ்ல இருந்து குறிப்பாக இந்த விளம்பரம் வந்திருக்கிறது. இந்த விண்ண விளம்பரத்துல முன்னூத்தி ஒன்பது Junior Executive, குறிப்பாக ஏர் டிராபிக் கண்ட்ரோல்ல முன்னூத்தி எண்பது, அதுல அன்ரிசர்வ்ட் வந்து நூத்தி இருபத்தஞ்சும், இடபிள்யூஎஸ் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பது பணியிடங்களும், ஓபிசி எழுபத்தி ரெண்டு பணியிடங்களும், எஸ்சி வந்து ஐம்பத்தைந்து, எஸ்டிக்கு வந்து இருபத்தி ஏழு பணியிடங்களும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் வரவேற்கப்படுறாங்க. அப்ப இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினா வந்து suitable category of person education qualification என்ன படிச்சிருக்கணும்னா ஃபுல் டைம் ரெகுலர் பேச்சுலர் படிச்சிருக்கணும். Degree of three years complete பண்ணியிருக்கணும். குறிப்பா சயின்ஸ் பிஎஸ்சியில் பிசிக்ஸ் ஆர் மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கணும், அல்லது பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். அப்போ physics mathematics should be subject any one of the செமஸ்டர்ல கரிக்குலத்தில் படிச்சிருக்கணும். அப்போ கேண்டிடேட் வந்து minimum proficiency both spoken and written வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். அப்போ டென் பிளஸ் டூ ஸ்டாண்டர்ட்ல, அதாவது candidates have passed English as one of the சப்ஜெக்டை வந்து டென்த் ஸ்டாண்டர்ட்லயோ அல்லது பன்னிரெண்டாம் வகுப்புலையோ அந்த மொழி பாடங்கள்ல ஆங்கில மொழி பாடத்தை ஒன் ஆஃப் the பாடமாக எடுத்து அவர்கள் படித்திருக்க வேண்டும். அப்போ டிகிரி தான் இதுக்கு எலிஜிபிள். குறிப்பாக பிஇ, பிடெக், பிஎஸ்சி இன்ஜினியரிங் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த essential qualification prescribe for bachelor degree in engineering கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் recognised deemed university, apex institution, I I T, I I T, Indian Institute of Management, இதில் எல்லாத்துலேயும் கூட ரெகனைஸ்டான கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆத்தரைசேஷன்ல அந்த வரையறைக்குள்ள இருக்கிறவங்க என்னவா இந்த ஏஜுக்கு இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டியில் ஏர் டிராபிக் ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை மேக்ஸிமம் ஏஜ் வந்து இருபத்தி ஏழு வயசு. குறிப்பா எப்போனா இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்போ ஏஜ் லிமிட்டட் வந்து இருபத்தி ஏழு வயசு. இருப்பினும் வந்து அவர்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் ஏஜ் கொடுக்குறாங்க. அப்பர் ஏஜ் லிமிட்டட் யாருக்குன்னா ஐந்து ஆண்டுகள், இருபத்தி ஏழு கூட்டல் ஐந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரையும் எஸ்டி எஸ்டி அவர்கள் முப்பத்தி ரெண்டு வயது வரை அவர்கள் கல்வி தகுதி பெற்று அவர்கள் ஏஜ் வந்து அவர்களுக்கு இருபத்தி ஏழை தாண்டி விட்டால் அவர்களுக்கு ரிலாக்ஸேஷன் முறையில ஐந்து ஆண்டுகள் அவர்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஓபிசி நான் கிரீமி லேயர், அதாவது குறைஞ்சபட்சம் எட்டு லட்சத்துக்கும் குறைவாக வருமானம் பெறுகின்ற ஓபிசி நான் கிரீமி லேயர் கேண்டிடேட்டுக்கு இருபத்தி ஏழு கூட்டல் மூன்று ஆண்டுகள் ரிலாக்ஸேஷன் தராங்க. அப்போ அவர்கள் முப்பது வயசு வரையும். அதே நேரத்தில் அப்பர் ஏஜ் லிமிட்டட் யாருக்குன்னா person with bench mark disability அவங்களுக்கு பத்து ஆண்டுகள் ரிலாக்ஸேஷன் தராங்க. அது எல்லாமே அந்த சர்டிபிகேட் பிஃபோரா இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள அந்த காம்பிடென்ட் அத்தாரிட்டி சர்டிபிகேட் வாங்கி ப்ரொடியூஸ் பண்ணணும். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி கமிஷன் ஆஃபீஸர்ல ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்ல அவர்களும் வாங்கி இதை விண்ணப்பிக்கலாம். பிசிக்கலி டிசபிள்டு ஆர்டி மிலிட்டரி சர்வீஸ்ல இருந்து இன்வேலிட் மட்டும் கொடுத்து அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஆண்டுகள் சலுகை தராங்க. அதே மாதிரி பத்து ஆண்டுகள் யாருக்கு தராங்கன்னா ஏற்கனவே ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் ப்ராபிஷன் இனிஷியல் அப்பாயின்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் கொடுக்குறாங்க. அப்ப மெயினா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் இருபத்தி ஐந்து நான்கு இந்த மாதம் பிப்ரவரி ஏப்ரல் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் வெளியிடுறாங்க. அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு கடைசி வந்து பார்த்தா அடுத்த மாதம் மே மாதம் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள ஆன்லைன்ல பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் ஆன்லைன்லேயே அமுத்திருக்கணும். அதே மாதிரி tentative date of computer based test வந்து எப்பனா வெப்சைட்ல ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வெப்சைட்ல பர்னிஷ் கொடுப்பாங்க. அப்போ இவங்களுடைய சேலரி பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் குரூப் பில அவருடைய சேலரி வந்து நாற்பதாயிரம் பிளஸ் அதுல இருந்து ஒரு த்ரீ பர்சன்ட் ஒரு பதினாலு இதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் எல்லாம் கிடைக்கும். Thirty five percent basic pay H R A எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி important only Indian national Indian national இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த தேர்வுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி age and all other eligibility criteria அது இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள்ள கட் ஆஃப் the data இருக்கணும். ஓகே, அது மட்டும் இல்லாம குறிப்பா இவர்களுக்கு வந்து மோட் ஆஃப் செலெக்ஷன் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரையும் carefully read the important instruction. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணும்போது தெளிவாக அனைத்து இன்ஃபர்மேஷனும் படிச்சுட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக பர்னிஷ் பண்ணணும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், அதாவது டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா selection computer based test will be conducted for the post of junior executive air traffic control. And நீங்க கொடுக்கிற தகவலின் அடிப்படையில் நீங்க என்ன கல்வி தகுதியில, நீங்க என்ன டிகிரியில, based on your degree on the basis of detail furnished in application from the provisionally eligible candidate shall be called for the computer based test and admit card shall be issued to accordingly. Candidate will have to regularly visit uh, Airport Authority of India website. அது மட்டும் இல்லாம negative marking, there will be not be any negative marking for wrong answer. And wrong answer கிடையாது. சிலபஸ் இங்க கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி டெஸ்ட் எல்லாம் கூட உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இங்க சிலபஸ் ஸ்ட்ரிக்டா கொடுத்துருக்காங்க கீழே உங்களுக்கு. அதே மாதிரி மிஸ் மிஸ்கான்டக்டா நீங்க தவறான தகவலை கொடுத்தா மிஸ்கான்டக்ட் பண்ணா ஆக்ஷன் அகேன்ஸ்ட் மிஸ்கான்டக்ட் மேல உங்களுக்கு எடுப்பாங்க. இதெல்லாம் ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து போட்டோகிராஃப் கரெக்டா இருக்கணும், சிக்னேச்சர் இமேஜ் கரெக்டா இருக்கணும். Application fees and mode of remittance, குறிப்பா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ். யார் யாருக்குன்னா candidate through online mode only, fee submitted by any other mode will not be accepted. எந்த அதாவது ஆன்லைன்ல தான் நீங்க வந்து எக்ஸாம் ஃபீஸ் அப்ளை பண்ண முடியும். அதே நேரத்தில் S C S T person with bench mark disable candidate வந்து one year of apprenticeship training Airport Authority of India female candidate are exempted from the payment of fees. ஏற்கனவே அந்த அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கிற ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவில் S C S T person with bench mark disability இருக்கிறவங்களுக்கு பேமெண்ட் கிடையாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் பேமெண்ட் உண்டு. தௌசண்ட் ருபீஸ் ஒன்லி ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும். ஓகே, ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி கேண்டிடேட் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் eligibility other norms and possesses or eligibility related document document எல்லாம் கரெக்டாக இருக்கா பார்க்கணும். அதுல என்னென்ன பார்க்கணும், டேட் ஆஃப் பர்த்துக்கு, ரெண்டாவது நீங்க என்ன கேட்டகரியில் வர, சப் கேட்டகரியில் என்ன வர, உன்னோட ஜெண்டர் என்ன, உன்னோட இமெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துருக்கா, மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கா, எல்லா இன்ஃபர்மேஷனும் நாம தெளிவாக ஒண்ணுக்கு ரெண்டு முறை நம்ம பார்த்து அப்ளை பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே த்ரூ எப்படி வரணும், ஆன்லைன் மோடு தான். எல்லாமே த்ரூ வந்து இமெயில தான் நம்மளுக்கு தகவல் கொடுப்பாங்க.
டெஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட். குறிப்பா அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் எப்படி இருக்குன்னா பைலிங்குல் இருக்கும். குறிப்பா வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் எக்ஸப்ட் வந்து டெஸ்ட் ஆஃப் லாங்குவேஜ் தவிர்த்து மீதி எல்லாமே எப்படி இருக்கும்? பைலிங்குவல்ல இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தில தான் இருக்கும். இது all India exam. All India exam மட்டும் இல்லாம இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஓவரால் இந்தியாவில முன்னூத்தி ஐந்து பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. குறிப்பா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல முன்னூத்தி ஐந்து பணியிடங்கள் குறிப்பா கொடுத்துருக்காங்க. முன்னூத்தி ஒன்பது பணியிடங்கள் junior executive, particular air traffic control. அதுல அன்ரிசர்வ்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில நூத்தி இருபத்தஞ்சு, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் முப்பது, ஓபிசி நான் கிரிமிலேயர் எழுபத்தி ரெண்டு, ஷெட்யூல் காஸ்ட் ஐம்பத்தஞ்சு, எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுல person with bench mark disability அவங்களுக்கு ஏழு வேக்கண்ட் இருக்கு. வேக்கன்சி ஆஃப் பி டபிள்யூபிடி குறிப்பா. அப்போ பார்த்தீங்கன்னா மெயினா வந்து அது மட்டும் இல்லாம இங்க என்ன கொடுத்துருக்காங்க? Suitable category of bench mark disability and functional requirement for the post identify suitable for person with bench mark disability category கொடுத்துருக்காங்க. குறிப்பா வந்து சி கேட்டகரி பாருங்க, A B C category suitable category for bench mark டிசபிலிட்டியில acid attack victim. அதை என்ன பண்ணுவாங்க? Subject to medical standard requirement கூட அனுப்புவாங்க. அது கரெக்டா இருந்துச்சுன்னா அதுவும் பண்ணலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையும் டிகிரி, குறிப்பா டிகிரி வந்து B S C physics and mathematics or B S bachelor degree in engineering. அது இல்லாமல் அதில் particular physics mathematics one any one of the செமஸ்டர்ல படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டென்த்து ஸ்டாண்டர்ட்லையோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லையோ இங்கிலீஷை ஒரு பாடமாக படிச்சிருக்க வேண்டும். ஓகேங்களா? இதுதான் அதனுடைய முக்கியமான வேக்கண்ட்டு. இது all India level exam through எல்லா மோடுமே எக்ஸாமும் நம்மளுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா ஆன்லைன்ல தான் நம்மளுக்கு கிடைப்பாங்க. அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வெப்சைட்டை நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணின்னு இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்லைன் மோட் ஆஃப் டெஸ்ட்டை வந்து நம்ம கரெக்டாக நம்மளுக்கு எப்போ நம்மளுக்கு அலாட் பண்ணுறாங்களோ அதில் நம்மளுக்கு இந்த எக்ஸாமை நம்ம எழுதலாம். ஏஜ் வந்து இருபத்தி ஏழு வயசு. அப்புறம் அப்பர் ஏஜ் லிமிட் வந்து எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து ஆண்டுகள், அதே மாதிரி ஓபிசிக்கு மூணு ஆண்டுகள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பர்சன் வித் டிஸ் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டிக்கு வந்து பத்து ஆண்டுகள். இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இருபத்தைந்து நான்கு இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து ஆன்லைன்ல விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. Closing date for online application twenty four five two thousand twenty five. அப்போ tentative date for computer based test. அப்போ இந்த மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டென் டே, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். அதை எதுலனா will be announced on ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா வெப்சைட்ல. அப்ப வெப்சைட்டுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா W W W dot A A I dot A E R O. அப்போ W W airport authority India dot A R O aero அப்படின்ற ஒரு என்னமா வெப்சைட்ல நாம கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டை நம்மளுக்கு தகுதி வாய்ந்த விண்ணப்பர்கள், அதுக்கப்புறம் விண்ணப்பத்தை நல்லா ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி எக்ஸாமின் பண்ணின்னு அவர்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டை த்ரூ மோட் ஆஃப் நீங்க கொடுக்குற உங்களுடைய இமெயில் அட்ரஸுக்கு தெரிவிப்பாங்க. அப்போ சம்பளத்தை பொறுத்தவரையும் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் குரூப் பி ஸ்கேல தராங்க. இ ஒன் லெவல்ல நாற்பதாயிரம் பிளஸ் த்ரீ பர்சன்ட். அப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்க? ஃபோர்டீன், அதாவது ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வரும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட்டும் தராங்க, ஊதியங்கள் டியர்னஸ் செலவு டிஏ தராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா thirty five percent of basic pay. அப்புறம் ஹெச்ஆர்ஏ கொடுக்குறாங்க. Other benefit which include C P F, gratuity, social security scheme, medical benefit, இது எல்லாமே ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா ரூல்ஸில் அதில் கிடைக்கிற எல்லா இதுவுமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ approximately C T C for the post of junior executive would be. அப்போ இந்த தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் தகுதி பெற்றாங்களா, குறைஞ்சபட்சம் அவர்களுக்கு வருடம் வருட ஊதியம் எவ்வளோ இருக்குன்னா பதிமூணு லட்ச ரூபாய் இருக்கும். ஆனுவல் இன்கம் எவ்வளோனா thirteen lakhs per annum approximately gross. அவர்களுக்கு post of junior executive would be thirteen lakhs per annum, பதிமூணு லட்ச பதிமூணு லட்ச ரூபாய் ஆண்டுக்கு ஊதியமாக பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் pay protection will be provide to eligible candidate will be the coming through the proper channel from, அது மூலமாக தான் பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் மூலமாக வரணும். அது மட்டும் இல்லாமல் only Indian national, the those who are Indian, Indian மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். Only Indian national fulfilling eligible criteria can apply for the above post. Age and all other eligibility criteria எவ்வளோ twenty four five two thousand twenty five shall be revoked. அப்போ கட் ஆஃப் டேட் வந்து அதுதான். அப்போ தான் நீங்கள் இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும். அந்த அது தாண்டிச்சுன்னா அங்கேருந்து உனக்கு ரிலாக்ஸேஷனில் நீங்கள் போகலாம். ஓகே, அடுத்தது பாருங்க, இடபிள்யூஎஸும் ஃபாலோ பண்றாங்க. Candidate applying against vacancy reserved for E W S economic weaker section கேட்டகரியும் should note that they have to submit அவங்க இடபிள்யூ சர்டிஃபிகேட்டை ஃபினான்ஷியல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு பர்னிஷ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இடபிள்யூ சர்டிஃபிகேட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு அவர்கள் சப்மிட் பண்ண வேண்டும். எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட் கேண்டிடேட் கூட அந்த வேக்கன்சி ரிசர்வ்ஸ்க்கு அந்த கேட்டகரி should சர்டிஃபிகேட்டும் அவங்க சப்மிட் பண்ணியிருக்கணும். டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டை கரெக்டாக அந்த அந்த தேதிக்கு உட்பட்ட காம்பிடென்ட் அத்தாரிட்டி கிட்ட சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியும் அவருடைய சர்டிஃபிகேட்டை அவங்க வெரிஃபை பண்ணணும். எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் தகவல் கொடுத்த பிறகு அந்த தகவலில் ஏதாவது தவறு இருப்பினும் அதுக்கான உங்களுக்கு கான்டக்ட் ஆஃப் மிஸ்கான்டக்ட் பிஹேவியரும் அவர்கள் எடுப்பதற்கான எல்லா உரிமைகளும் உண்டு. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்தவரையும் candidate should carefully read the important instruction before the filling the application form and ensure that he she fulfill the eligibility criteria and other norm mentioned in the advertisement. இப்போ furnishing wrong or false information will lead to the disqualification. அப்ப நீங்க கொடுக்க போகின்ற தகவலில் தவறான தகவலை கொடுக்க கொடுத்துப்பீர்கள் என்றால் உங்களை தகுதி நீக்கம் செல்வதற்கு இந்த airport authority will not be responsible for any consequence of the furnishing such wrong false information. அப்ப டெஸ்ட் பொறுத்தவரைக்கும் computer based test will be conducted for the post of junior executive, that mean air traffic control, on the basis of detail எல்லாமே அப்ளிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. And negative Marco, there will be not be any negative marking for wrong answer. On the based of performance, computer based test candidates will be shortlist. Okay, அப்போ நாம இந்த விளம்பரத்துல நாம இரண்டு விதமான அஹ், தேர்வு விழிப்புணர்வை பார்த்தோம். அதுல முதலாவது வந்து நாம பார்த்தது முதலாவது பார்த்தது நாம எதுனா ஹைகோர்ட், குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் Personal Assistant, Chennai உயர்நீதிமன்றத்துல சென்னை உயர்நீதிமன்றத்தில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேக்கண்ட்டுக்காக ஹைகோர்ட்ல ஒரு நூத்திக்கும் மேற்பட்ட வேக்கண்ட்டை நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டியா, ஏர்போர்ட் அத்தாரிட்டியில நம்மளுக்கு முன்னூத்தி ஒன்பது வேக்கண்ட். அப்போ தேர்வு குறித்த விழிப்புணர்வு, நம்முடைய கல்வி தகுதி தகுந்த மாதிரி என்னென்ன தேர்வுகள் வரும் என்பதை நம்ம விழிப்புணர்வாக இருந்து அந்த தேர்வுக்கு ஆயத்தப்படுத்தி நம்ம தேர்வை வெற்றி பெற அஹ், உங்களை வாழ்த்துகிறோம். அப்போ மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தேர்வு குறித்த விழிப்புணர்வுடைய எபிசோட்ல நம்ம மீண்டும் பார்ப்போம். Thank you.